Side station set செய்தல். Setting of side station. உணவகத்தில் உணவு மற்றும் பானங்களை பரிமாற முதலில் நிறைய கத்திகள், தட்டுகள் மற்றும் கண்ணாடி பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றை பாதுகாப்பாக வைக்க Side Station பயன்படுத்தப்படுகிறது. இது பரிமாறுபவருக்கு எளிதாக சேவை செய்ய உதவுகிறது. இந்த சைட் ஸ்டேஷனை டம்மி வெயிட்டர் அல்லது சைட் போர்டு என்றும் அழைக்கிறார்கள். இதிலிருந்து பொருட்களை எளிதாக எடுக்க பக்கவாட்டு மேசையை சரியாக அமைப்பது முக்கியம். இப்போது சைட் ஸ்டேஷனை அமைக்கும் சரியான முறையை பற்றி அறிந்து கொள்வோம். சைட் ஸ்டேஷனை அமைக்க தேவையான பொருட்கள்: Side Station அல்லது டம்மி வெயிட்டர், வாட்டர் ஜக், கிளாஸ்கள், கட்லரி, க்ரூட் செட், பட்வாஸ், டொமேட்டோ கெச்சப், சர்க்கரை பாக்கெட்டுகள், சோயா சாஸ், டேபிள் மேட்கள், நாப்கின்கள், crockery, tissue paper, tissue paper holder, table cloth, table runner ஆகியவை. முதலில் சைட் ஸ்டேஷனில் ஒரு நாப்கினை வைக்கவும். பின்னர் ஒரு தண்ணீர் நிரம்பிய வாட்டர் ஜக்கை நாப்கின் மீது வைத்து ஜக்கை நாப்கினால் மூடி வைக்கவும். இப்போது சைட் ஸ்டேஷனிலும் கிளாஸ்களை வைக்கவும். கிளாஸ்களை எப்போதும் சால்வரில் கொண்டு வர வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேல் டிராயரில் பயன்படுத்த வேண்டிய அனைத்து கட்லரிகளையும் இதுபோன்று வைக்கவும். மீதமுள்ள பொருட்களை கீழ்ப்பகுதியில் இதுபோன்று வரிசைப்படுத்தவும். இந்த விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். சைட் ஸ்டேஷனில் ஏதேனும் வைக்கும்போது அதை கவனமாக கையாளவும், ஏனெனில் அது சேதமடையலாம் அல்லது உடைந்து போகலாம். சைட் ஸ்டேஷனில் தேவையான அனைத்து பொருட்களும் போதுமான அளவில் கிடைக்கின்றனவா என்பதை தொடர்ந்து சரிபார்க்கவும். ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் முன்னரும் சீரான இடைவெளியிலும் சைட் ஸ்டேஷனை செட் செய்வது மிகவும் முக்கியம். முன்னதாகவே செட் செய்யவில்லை என்றால் அது வேலையில் சிரமத்தை ஏற்படுத்தும் மற்றும் வாடிக்கையாளர் சேவையை பாதிக்கும்.